Hi everyone, இந்த வீடியோவில் ரொம்பவும் கொஞ்சம் கிராண்ட் லுக்கில் இருக்க பிரைடல் ப்ளவுஸ் தான் பார்க்க போகிறோம். ஆக்சுவலி பிரைட் வந்து என்கேஜ்மெண்ட்காக இந்த ப்ளவுஸ் வந்து நம்மள்ட்ட கொடுத்துருந்தாங்க. இது நம்ம ஸ்லீவ் மட்டும் தான் போட போகிறோம். ஏன்னா கஸ்டமர் வந்து ஆல்ரெடி வேறு இடத்துக்கு கொடுத்துட்டாங்களா, அவங்களால கொஞ்சம் போட முடியாத சுச்சுவேஷனால நம்மளுக்கு வந்து ஸ்லீவ் மட்டும் போட சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த வீடியோஸ் ஃபுல்லாகவே ஸ்லீவ் ஒர்க் மட்டும் தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ தான் என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணும், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் my YouTube channel. பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாகவே வந்துடும். Welcome back to design by Regina. Videos ரொம்ப ஈஸியான மெத்தடில் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஸ்லீவ் வந்து ஆல்ரெடி லைனிங்கில் கட் பண்ணி வச்சுருவோம். அதை எடுத்து ஜஸ்ட்டு நம்ம வந்து காட்டில் ஃபிக்ஸ் பண்ண இடத்துல ஸ்லீவ் மட்டும் தான் நம்ம பண்ண போகிறோம்ல. ஸோ ஸ்லீவ் மட்டும் கட் பண்ணிவிட்டு ஆல்ரெடி நெக் எல்லாத்தையுமே கட் பண்ணி வச்சுட்டேன். அவங்க ஆல்ரெடி போட்டு கொடுத்துட்டாங்க கஸ்டமர் வேறு ஒருத்தவங்கள்ட்ட. ஃபஸ்ட்டு நம்ம ஸ்லீவ் வந்து லென்த் எவ்வளோ ஃபஸ்ட்டு சொல்லணும். என்னோட இது இவங்களோட லென்த்து பார்த்தீங்கன்னா 9.5. அந்த லென்த்து வச்சுட்டு எக்ஸ்ட்ரா ஒரு 0.5 இன்ச் வந்து நம்ம ஸ்டிச்சிங்க்கு மேலே விட்டுறணும். சைடில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எவ்வளோ லென்த்து வருதோ அந்த இப்போ எவ்வளோ வித்து வருதோ அதுலேருந்து ஒரு ஹாஃப் இன்ச்சுக்கு முன்னாடியே பண்ணிடணும். ஏன்னா ஸ்டிச் வந்து நம்ம அங்கே போட போகிறோம். பாருங்கள், உங்களுக்கே கிளியராக சொல்கிறோம். அவங்களுக்கு வந்து ஸ்லீவ் எல்போ வரைக்கும் கேட்டிருந்தாங்க. எல்போவில் அந்த சர்க்கம்ஃபரன்ஸ் பார்த்தீங்கன்னா அது 12 இன்ச் வந்துச்சு. அதில் வந்து நம்ம வந்து 5.5 மட்டும் வச்சுருவோம் இந்த சைடு. அதே மாதிரி ஆர்ம் ஹோல் கிட்ட 7 வச்சுட்டு ஜஸ்ட்டு அந்த ரைட் ஒரு லைன் மட்டும் ஸ்ட்ரெயிட் லைன் போட்டுட்டு மேலே பார்த்தா ஒரு ஹாஃப் இன்ச்சுக்கு வந்து ஸ்டிச்சிங்காக விட்டுடுறோம். ஸோ அதுதான் வந்து நம்ம ஸ்கேலப் தான் வைக்க போகிறோம். ஸோ ஸ்கேலப் வந்து ஸ்கேல் வந்து நிறையாவே கிடைக்கிது ஆன்லைனில். அதோட ப்ராடக்ட்டை வந்து உங்களுக்கு லிங்க் வேணும்னா நான் என்னோடய ப்ராடக்ட்டில் ஆட் பண்ணேன். சப்போஸ் உங்களுக்கு கிடைக்கலன்னா ஸ்ட்ரெயிட்டாக போய் மார்க்கெட்டில் கிடச்சிச்சின்னா நீங்கள் வாங்கிக்கலாம். அப்படி கிடைக்காத பட்சத்தில் தான் நான் சொல்கிறேன். இது உங்களுக்கு கிடைக்கல, எங்கே வாங்கணும்னு தெரியலனா நான் என்னோடய ப்ராடக்ட்டில் ஆட் பண்ணுறேன். ஃப்ளிப்கார்ட்டில் கிடைக்கிது, நீங்கள் வாங்கிக்கோங்க. ஜஸ்ட் அந்த ஸ்கேல் வந்து உங்களுக்கு சின்ன சின்ன ஸ்கேலப் இருக்குது. அதிலே நிறைய 5 டிசைன் சர்க்கிள் இருக்குது, ட்ரையாங்கிள் இருக்குது, ஸ்ட்ரெயிட் லைன் இருக்குது, பெரிய ஸ்கேலப் இருக்குது. ஸோ இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது இந்த ப்ராடக்ட். நீங்கள் வாங்கிக்கோங்க. ஜஸ்ட் நம்ம வச்சு அந்த ஸ்கேலில் வச்சுட்டு அந்த ஸ்கேலப் வந்து வரைஞ்சிடும். ஏன்னா இப்போ நம்ம நார்மலாக ட்ரா பண்ணுறோன்னு வச்சுக்கோங்க, அது வந்து ஸ்கேலப் வந்து ஈக்குவலாக வராது. சப்போஸ் கார்ட்போர்டில் நீங்கள் கட் பண்ணி வச்சாலுமே ஸ்கேலப் சரியாக வராது. ஸோ இந்த மாதிரி ஸ்கேல் வாங்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா திக்காகவும் இருக்கும். அந்த அழகாக நம்மளுக்கு வந்து டிசைன் வந்து ப்ராப்பராக வந்து ஸ்கேலப் வந்து கிடைக்கும். ஸோ சரி எடுத்து அதில் வந்து அந்த ஸ்கேலப்பில் நம்ம போட்டுக்கினே வரோம். இந்த வீடியோஸ் ஃபுல்லாகவே ரொம்ப ஸ்லோவாக தான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். நிறைய பேர் ரொம்ப ஸ்பீடாக சொல்லிக் கொடுத்துறீங்க, எனக்கு கிளியராக புரியல சொன்னீங்க. ஸோ இந்த வீடியோஸில் வந்து சரியில்லைன்னா நம்மளுக்கு தெரியல, அது மாதிரி தான் கொஞ்சம் ஸ்பீடாக இருக்கும். மற்றபடி வர வர வீடியோஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியராகவே ஏதாவது டவுட்டாக இருந்தாலுமே எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுவேன். 2 லைன் சரி லைன் போட்டுக்கோங்க. ஃபைனலாக எல்லா ஒர்க்கும் முடிச்சதுக்கப்புறமா சில்க் த்ரெட்டால் சாரியில் என்ன கலர்னால் க்ரீன் கலர் வந்துச்சு. ஸோ சில்க் த்ரெட்டால் அது வந்து நம்ம ஒர்க் போடுவோம். அது ஃபைனலாக உங்களுக்கு எல்லா ஒர்க்கும் முடிச்சதுக்கப்புறம் நான் செயின் ஸ்டிச் வந்து போட்டு காட்டுறேன். தெரியுதுங்களா? இந்த மாதிரி செயின் ஸ்டிச் வந்து நீங்கள் கரெக்டாக ப்ராப்பராக அந்த ஷேப் வந்து நீங்கள் ஸ்கேலாக போடுறது ட்ரா பண்ணுறது எல்லாமே ஓகே. பட் வந்து அந்த எட்ஜி வந்து கரெக்டாக வந்தால் மட்டும்தான் அந்த ஸ்கேலப் வந்து ஒர்க் வந்து கரெக்டாக தெரியும். இது வந்து ஜரியிலும் சரி, நீங்கள் வந்து கட் பீட்ஸ் போடும்போதும் கூட அதில் வந்து ரொம்பவும் கவனமாக நீங்கள் போடணும் அந்த எட்ஜ் கிட்ட. அப்போ தான் அந்த ஷேப் வந்து கரெக்டாக ப்ராப்பராக கிடைக்கும் நம்மளுக்கு. ஓகேங்களா? இப்போ இந்த திங்ஸு, பீட்ஸ், கட் பீட்ஸு இதெல்லாம் உங்களுக்கு வேணும்னா என்னோடய ப்ராடக்ட்டில் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் அதில் போய்ட்டு கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கிங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பவுச் பீட்ஸ் எல்லாம் லோட் பண்ணுறதுக்கு பவுச் வேணும்னா இந்த மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 10 நீடில்ஸ், நான் சொன்ன மாதிரி இந்த 10 நீடில்ஸ் எடுத்துகிட்டு ஜஸ்ட் நம்ம லோட் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஸ்பீடாக ஒர்க்கை முடிக்கிறதுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி பவுச் வாங்கிக்கிங்க. என்னோடய பவுச்சோட லிங்க்கையும் நான் வந்து என்னோடய ப்ராடக்ட்டில் ஆட் பண்ணுறேன். வேணால் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கிங்க. ஜஸ்ட் நம்ம இந்த மாதிரி லோட் பண்ணி ஒரு 10 நீடில்ஸ் வச்சுக்கிட்டிங்கன்னா ஜஸ்ட்டு எடுக்கும்போது டக்கு டக்குன்னு நம்ம போட்டுகிட்டே வரலாம். இல்லைனா ஒரு ஒரு தடவை லோட் பண்ணி லோட் பண்ணி போகிறதுக்கு உங்களுக்கு டைம் எடுக்கும். ஸோ வாங்கி வச்சிங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து ஜஸ்ட் நம்ம பீட்ஸ், கட் பீட்ஸ் வந்து போட போகிறோம். எதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் நைலான் யூஸ் பண்ண மாட்டேன். எப்பயுமே வந்து ப்ளவுஸ் என்ன கலர் இருக்கோ அதுக்கேற்ற ஸ்விங் த்ரெட்டு தான் நான் சேம் இதுதான் எடுத்துப்பேன். ஸோ இந்த இது யூஸ் பண்ணி பாருங்கள். நைலான் சப்போஸ் நீங்கள் அயன் பண்ணுறீங்கன்னா ஃபுல்லாகவே எடுத்துகிட்டு வந்துடும். ஸோ வந்து நீங்கள் நார்மலாக இந்த ஸ்விங் த்ரெட்டை யூஸ் பண்ணிக்கிங்க. இந்த ப்ராடக்ட் ரொம்ப யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட் தான். நான் எல்லாமே சொல்கிறது பார்த்தீங்கன்னா பீட்ஸுக்கு போடுறது என்னென்ன ப்ராடக்ட் வேணுமோ அது எல்லாத்தையுமே நான் லிங்க் பண்ணுறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கிங்க. அப்படி இல்லை ஸ்ட்ரெயிட்டாக எதாவது மார்க்கெட்டில் கிடைச்சாலும் நீங்கள் வாங்கிக்கிங்க. இதெல்லாம் இருக்குதுன்னு சொல்லிட்டு உங்களுக்காக சொல்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை. ஜஸ்ட்டு நம்ம வந்து இப்போ கட் பீட்ஸ் தான் போட போகிறோம். மல்டி கலரில் கட் பீட்ஸ் எடுத்திருக்கேன். ஸோ வந்து சைஸ் வந்து கரெக்டாக பார்த்துக்கிட்டுங்க எடுத்துக்கோங்க. ரொம்ப பிக் சைஸ் இல்லாமல் ஒரு ரொம்ப ஸ்மால் சைஸ் இல்லாமல் மீடியம் சைஸில் இருக்க பீட்ஸ் தான், கட் பீட்ஸ் தான் நான் எடுத்துக்கிறேன். இது கட் பீட்ஸ்னு சொல்லுவாங்க, கர்த்தானாவும் சொல்லுவாங்க. ஸோ என்னென்ன சொல்கிறனோ எல்லாமே எல்லாரோட ப்ராடக்ட்டுமே நான் வந்து நேமும் மென்ஷன் பண்ணுறேன். அந்த ப்ராடக்ட்டையும் வந்து நான் என்னோடய ப்ராடக்ட்டில் ஆட் பண்ணுறேன். அது வேணாலும் நீங்கள் பர்ச்சேஸும் பண்ணிக்கிங்க. ஜஸ்ட்டு அதில் வந்து ஸ்கேலப்பில் வந்து கட் பீட்ஸை வந்து நம்ம போட்டுகிட்டே வரோம். இது 2 லைன்ஸ் வந்து நம்ம போடுறோம், தெரியுதுங்களா? இந்த மாதிரி கரெக்டாக அந்த எஜ்ஜிக்கிட்ட வரும்போது சின்னதாக பீட்ஸ் போட்டுட்டு அதுக்கு ஆப்போசிட்டில் ஒரு சின்னதாக ஸ்டிச் போட்டுட்டு அதுக்கப்புறம் எடுத்திங்கன்னா அந்த எஜ்ஜில் வந்து உங்களுக்கு ஷார்ப் எஜ் வந்து கரெக்டாக கிடைக்கும். இப்போ அதுக்கு மேலே வந்து நான் வந்து ஒரு ஸ்கேலப் வைக்க போகிறேன், சின்ன சின்ன ஸ்கேலப்பு. அதுக்கு வந்து நார்மல் கார்ட்போர்ட் அட்டை எடுத்துகிட்டு இந்த மாதிரி கரெக்டாக ட்ரா பண்ணிவிட்டு கட் பண்ணிட்டிங்கன்னா இது ஒரு மெத்தடு. நீங்கள் அந்த ஸ்கேல் சப்போஸ் வாங்க முடியலைன்னா, வாங்குகிற சுச்சுவேஷன் இல்லைன்னா நீங்கள் இந்த மாதிரி கூட ஒரு அட்டையில் எடுத்து அதனால் கரெக்டாக ப்ராப்பராக ஷேப் வந்து கரெக்டாக கட் பண்ணணும். அப்போ தான் அந்த ஸ்கேலப் டிசைன் வந்து உங்களுக்கு கரெக்டாக கிடைக்கும். இந்த மாதிரி எட்ஜிலேருந்து ஒரு 1 இன்ச்சுக்கு ஒரு லைன் வரைஞ்சிட்டேன், தெரியுதுங்களா? 1 இன்ச்சு 1 இன்ச்சு வரைஞ்சிட்டு ஸ்ட்ரெயிட்டாக ஒரு லைன் போட்டுக்கிறேன். அது கீழே வந்து நம்ம ஃப்ளவர் மாதிரி ஷேப்புக்கு போட போகிறோம். ஸோ அதை வந்து மார்க்கிங் பண்ணிக்கிறேன். அவே மார்க் பண்ணினே வாங்க. அந்த ஃப்ளவர் ஷேப்பில் வந்து நம்ம வந்து கட் பீட்ஸ் தான் ஃபுல்லாகவே இந்த ஃபுல் ஒர்க்குமே வந்து ஒரு கட் பீட்ஸ் ஒர்க் தான் உங்களுக்கு போட்டு காட்ட போகிறேன். ஃபுல்லாகவே நீங்கள் மார்க்கிங் பண்ணிடுங்க. இப்போ வந்து நம்ம எடுத்தோம்ல சின்னதாக ஸ்கேலப், அதை வந்து ஜஸ்ட் இந்த மாதிரி வச்சு ட்ரா பண்ணினே வரணும். நகராமல் இருக்கிறதுக்கு ஒன்று ஷார்ப் இதில் இந்த மாதிரி நம்மளுடைய ஆரி ஒர்க் போடுற நெடில் இருக்குல்ல, அதை வச்சு கூட நீங்கள் வந்து ஜஸ்ட்டு வச்சுட்டு ஜஸ்ட்டு ட்ரா பண்ணிக்கலாம். இது வந்து சின்ன சின்ன ஸ்கேலப்புக்காக நான் இது யூஸ் பண்ணிக்கிறேன். நீங்கள் பெரிய ஸ்கேலப்பாக வேணால் ஒரு கார்ட்போர்ட் அட்டையோ இல்லை ஏதோ ஒரு இன்விடேஷன் இருக்கும்ல, இன்விடேஷன் அட்டையில் கூட நீங்கள் வந்து அழகாக ப்ராப்பராக ட்ரா பண்ணிவிட்டு கட் பண்ணிவிட்டு கூட நீங்கள் அந்த மாதிரி கூட நீங்கள் பண்ணலாம். ஸ்கேல்லாம் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். பட் உங்களுக்கு இது எது ஈஸியாக இருக்கோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பண்ணிக்கிங்க. நான் இந்த மாதிரியும் போடலாம்னு சொல்லிட்டு இந்த இதுவும் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன், டிப்ஸ் உங்களுக்கு சொல்கிறேன். ஜஸ்ட்டு ஃபுல்லாகவே நம்ம சின்ன சின்ன ஸ்கேலப் வந்து ட்ரா பண்ணினே வரோம்.
உங்களுக்கு எதாவது டவுட்டாக இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுவேன். கட் பீட்ஸ் வந்து எடுத்துருக்கோம். நம்ம சின்ன சின்ன ஸ்கேலாக போட்டாலும் அதுலேயுமே நம்ம வந்து கட் பீட்ஸ் தான் போட போகிறோம். ஓவராலாக ஃபுல்லாகவே கட் பீட்ஸாலே போட்டுகிட்டே வாங்க. உங்களுக்கு என்ன பீட்ஸ் வந்து என்ன வேணும், ஏதாவது டவுட்டாக இருந்தாலுமே என்கிட்ட கேளுங்க. நான் பாண்டிச்சேரியில் பர்ச்சேஸ் பண்ணுவேன். சப்போஸ் உங்களுக்கு பாண்டிச்சேரி வர முடியலன்னா உங்கள் பக்கத்தில் இருக்க மார்க்கெட்டில் நீங்கள் வாங்கிக்கிங்க. அப்படி கிடைக்காத பட்சத்தில் நான் ப்ராடக்ட் ஆட் பண்ணுறேன். அதில் கூட நீங்கள் போய்ட்டு எந்த ப்ராடக்ட் வேணுமோ எதுனாலுமே என்னோடய இதில் வந்து நீங்கள் டேக் பண்ணிக்கிறேன், நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஒரு சில ப்ராடக்ட் வந்து கிடைக்காது. ஸோ நானே ஆன்லைனில் தான் வாங்கியிருக்கேன். அதனால தான் உங்களுக்கும் ஒரு சில சஜஷன் வந்து நான் கொடுக்குறேன். ஸ்ட்ரெயிட்டாக கிடச்சுன்னா நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக கூட வாங்கிக்கிங்க. கம்மியாக ரேட்டில் இருந்தாலும் நீங்கள் வாங்கிக்கிங்க. ஜஸ்ட்டு கட் பீட்டாலே நான் வந்து ஃபுல்லாகவே போட்டுக்கிட்டே வரேன். இதில் என்னென்ன திங்ஸ் வேணும்னு நான் மென்ஷன் பண்ணினே இருக்கேன். நீங்கள் அதை வந்து நோட் பண்ணினே வாங்க. கடைசி வரைக்கும் பாருங்கள். கடைசியில் அவங்கள நெக் போட்டாங்களா அந்த டிசைனை வந்து அப்லோட் பண்ணுறேன். உங்களுக்கு அப்புறம் வந்து டிஃப்ரெண்ட் தெரியும், எப்படி ஒர்க் போட்டிருக்காங்கன்னு அதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அவங்க வந்து ஸ்கேலப் மாதிரி வச்சுருந்தாங்க. ஸோ நானும் வந்து ஸ்லீவுக்கு வந்து ஸ்கேலப் வச்சுட்டு அதில் வந்து ஒர்க் போட்டிருக்கேன். அதே மாதிரி சேம் திங்ஸ் வேணும்னு சொல்லிட்டு தான் நான் போய் பர்ச்சேஸ் பண்ணேன். நான் சித்ராஸில் பாண்டிச்சேரி ஷாப்பில் தான் பண்ணுவேன். உங்களுக்கு சப்போஸ் நீங்கள் பாண்டிச்சேரி வேணால் நீங்கள் அங்கே கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அப்படி கிடைக்கலாம் நீங்கள் ஆன்லைனில் வாங்கிக்கிங்க. எங்கே கம்மியாக இருக்கோ அங்கே நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கிங்க. ஜஸ்ட்டு இப்போ வந்து நம்ம ட்ரா பண்ணோம்ல, அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம லீஃப் ஷேப்பில் வந்து ஒர்க் போட போகிறோம். ஸோ அதுக்காக நான் ட்ரா பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு அந்த எட்ஜில் வந்து லீஃப் போட போகிறோம். கீழே வந்து ஒரே ஒரு நார்மல் லெஃப்ட் ரைட்டு சென்டரில் போடுற மாதிரி தான் போடுறோம். இது மாதிரி நீங்கள் மார்க் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக அந்த ஷேப்பில் வந்து கரெக்டாக போடுறதுக்கு யூஸ் ஆகும். ஸோ பென்சில் பார்த்தீங்கன்னா அப்சரா பென்சில், ஒயிட் பென்சில் யூஸ் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் லைட்டாகவே நீங்கள் ட்ரா பண்ணிக்கிங்க. ரொம்ப திக்காலாம் ட்ரா பண்ணாதீங்க. ஏதாவது கரெக்ஷனாக உங்களுக்கு வந்து இரேஸ் பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருக்கும். ஸோ லைட்டாக ட்ரா பண்ணினா நார்மல் இரேஸில் நீங்கள் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அதுக்கு மேலே வந்து நம்ம லீஃப் ஒர்க் போட போகிறோம். அதுக்கே திங்ஸ் பார்த்தீங்கன்னா என்னென்ன திங்ஸ்னால் சுகர் பீட்ஸ் எடுத்துக்கோங்க, சீக்வன்ஸ் எடுத்துக்கோங்க, அதுக்கப்புறம் கட் பீட்ஸ் எடுத்துக்கோங்க. அந்த கட் பீட்ஸும் டூ வந்து கட் பீட்ஸ் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு சுகர் பீட்ஸும் ஒரு சீக்வன்ஸ் எடுத்துக்கோங்க. நான் சொன்ன மாதிரி ஒரு 10 நீடில் எடுத்துகிட்டு அதில் வந்து லோட் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு டக்கு டக்குன்னு அந்த லீஃப் போடுறதுக்கு டைம் சேவ் ஆகும். ஸோ உட்டன் ஹேண்டில் இருக்க இந்த ஆரி நீடில் கேட்டிங்கன்னா இந்த நீடில் தருவாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு லோட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு 10 நீடில் நீங்கள் லோட் பண்ணி வச்சுக்கிட்டா ஜஸ்ட்டு போடுறதுக்கு கடகடன்னு நம்ம சீக்கிரமாகவே போட்டு முடிச்சிடலாம் ஒர்க்கு. ஸோ இது ரொம்பவும் யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட் தான். இதுவும் நீங்கள் வாங்கி வச்சுக்கிங்க. ஸோ அதோட லிங்க்குமே நான் வந்து ஆட் பண்ணுறேன், வேணால் வாங்கிக்கிங்க. ஜஸ்ட்டு நம்ம ஒரு சீக்வன்ஸு, ஒரு சுகர் பீட்ஸு, 2 கட் பீட்ஸு தெரியுதுங்களா? ஜஸ்ட் இந்த மாதிரி போட்டு நாட் போட்டுக்குங்க. லெஃப்ட்டு ரைட்டு போட்டு சென்டரில் போட்டிருக்கோம். அதே தான் நம்ம வந்து லீஃப் ஷேப்புக்கு போட போகிறோம். லீஃப் ஷேப் பார்த்தீங்கன்னா லெஃப்ட்டு ரைட்டு, அதேமாதிரி லெஃப்ட்டு ரைட்டு சென்டரில் போட்டுக்கணும். இதில் வீடியோஸ் எல்லாமே கிளியராக சொல்கிறேன். உங்களுக்கு என்னென்ன ப்ராடக்ட்டுன்னு சொல்லிவிட்டு நேமும் சொல்கிறேன், அதையும் நான் மென்ஷன் பண்ணுறேன். நீங்கள் அதுலேயும் நீங்கள் வந்து உங்களுக்கு இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா ஒரு சில பேருக்கு பேர் தெரியல சொல்கிறாங்க. ஸோ அதனால தான் நான் பேரையும் மென்ஷன் பண்ணுறேன். இது ஜஸ்ட்டு நீங்கள் எடுத்துன்னு போய்ட்டு கூட இல்லை அந்த பீட்ஸ் நம்ம பேர் சொல்கிறோம்ல அதை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் கூட எடுத்து கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ தான் நீங்கள் பிகினர்ஸாக இருக்கீங்கன்னா இந்த மாதிரி சிம்பிளாக ஒர்க்கு போடணும், பார்க்க கொஞ்சம் கிராண்ட் லுக்காக இருக்கணும், இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வெறும் பீட்ஸு, ஸோ இப்போ ஃப்ரெஞ்ச் not போடுவோம், நார்மலாக நம்ம செயின் ஸ்டிச் போடுறது தான், அதில் வந்து பீட்ஸ் போட போகிறோம். ஸோ இது வந்து ரொம்பவும் ஈஸியான மெத்தடில் தான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். சப்போஸ் உங்களுக்கு ஹெவி மெத்தடு, ஹெவியில் ஹெவி ப்ரைடல் ப்ளவுஸ் வேணும்னாலும் என்னோடய பேஜில் வந்து நான் அப்லோட் பண்ணிக்கிறேன். வேணா அந்த பேஜஸ் என்னோடய பேஜில் கூட நீங்கள் போய் பார்த்துக்கலாம்.
சிம்பிள்லேருந்து நார்மல் நீடில் போடுற ஒர்க்குமே நான் போட்டிருக்கேன். எல்லாமே ஈஸியான மெத்தடில் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன், கிளியராகவும் சொல்லிக் கொடுக்குறேன். என்னென்ன மெட்டீரியல் வேணுன்றதையும் கிளியராக சொல்கிறேன். ஸோ நீங்கள் வேணும்னா என்னோடய பேஜில் போய்ட்டு வீடியோஸ் எல்லாத்தையுமே நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஃபுல்லாகவே கண்டினியூவாக நம்ம வந்து ஃபுல்லாகவே போட்டுகிட்டே வரணும். அந்த இடத்துல போட்டுகிட்டே வாங்க. ஒர்க் வந்து உங்களுக்கு கிளியராக கரெக்டாக நாட் வந்து எப்படி போடணும்னு சொல்லிட்டு என்னோடய ஷார்ட்ஸில் நான் போட்டிருக்கேன். ரொம்ப சின்னதாக நாட் போடுங்க, வெளியில் மேல் பக்கமாக தெரியக்கூடாது. ஒர்க்கு வந்து ரொம்ப ஃபினிஷிங்காக இருந்தால் மட்டும் தான் கஸ்டமர் வந்து நம்மளுக்கு வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நம்மளுக்கு கொடுத்துட்டே இருப்பாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஒர்க் பார்த்துங்க. இப்போ நம்ம கீழே ஃப்ளவர் ஷேப் போட்டோம்ல, அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சீக்வன்ஸு, ஒரு சுகர் பீட்ஸு, ஒரு 3 கட் பீட்ஸ் வந்து மேலே மட்டும் போட்டுட்டு கீழே பார்த்தீங்கன்னா 2 கட் பீட்ஸ் தான் யூஸ் பண்ண போகிறோம். இது இந்த மாதிரி லோட் பண்ணிக்கிங்க. ஒரு சீக்வன்ஸு, ஒரு சுகர் பீட்ஸு, 2 கட் பீட்ஸு எடுத்துக்கிட்டு இப்போ அந்த இடத்துல நம்ம இப்போ ட்ரா பண்ணிக்கிறோம் பாருங்கள். அந்த இடத்துல நம்ம போட போகிறோம். உங்களுக்கு கிளியராகவே தான் நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். ஃப்ளவர் வந்து நார்மல் நீடிலையும் நான் உங்களுக்கு போடுறது மெத்தட் சொல்லிக் கொடுக்குறேன். இது வந்து ஆரி நீடில் நம்ம போடுறோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எப்படி வந்து நார்மல் நீடில் போடுறதுன்னு உங்களுக்கு சொல்கிறேன். சப்போஸ் எனக்கு ஆரி ஒர்க்கு தெரியல, நான் நார்மல் நீடில் போடுனாலும் இந்த மாதிரி நீங்கள் வந்து நார்மல் நீடில் எடுத்து கூட நீங்கள் ஒர்க் வந்து போடலாம். அதையும் நான் வந்து உங்களுக்கு மென்ஷன் பண்ணுறேன், எப்படி பண்ணணுன்றது இந்த வீடியோஸ்லேயே உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன் கிளியராக. இது ஃபுல்லாக ஃபஸ்ட்டு ஆரி நீடில் போட்டுட்டோமா, இதே தான் நான் நெக்ஸ்ட்டு கண்டினியூவாக உங்களுக்கு போட்டுகிட்டே காட்டுறேன். ஜஸ்ட்டு not போடும்போது ப்ராப்பராக போடணும். ஜஸ்ட்டு not நீங்கள் வந்து கொஞ்சம் பெருசாக போட்டுட்டிங்கன்னா ஒர்க்கில் வந்து, ஏன்னா இது சின்ன ஒர்க்கு, ஸோ அதில் வந்து நாட்டு ரொம்ப பெருசாக தெரிஞ்சிச்சுன்னா ஒர்க்கு ஃபுல்லாகவே உங்களுக்கு ரொம்பவும் ஃபினிஷிங்காக இருக்காது. அப்போ வந்து நீங்கள் கொஞ்சம் ஃபினிஷிங்காக போடுறதுக்கு நாட்டு வந்து ப்ராக்டிஸ் பண்ணினே இருங்க. பாப்ளின் கிளாத் இருக்கும்ல, அதில் வந்து எடுத்து எடுத்து நாட் போட்டு போட்டு பார்க்க பார்க்க அந்த ஃபினிஷிங் வந்து உங்களுக்கு வந்துடும். ஸோ அந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் மெயின் ஃபேப்ரிக்கில் நீங்கள் போடுங்க. ரொம்பவும் ஈஸியான மெத்தடில் தான் என்னோடய வீடியோஸ் எல்லாமே இருக்கும். உங்களுக்கு ஏதாவது டவுட்டாக இருந்தாலுமே என்னோடய கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் 9025202494க்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி கூட உங்கள் டவுட்டை கிளியர் பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு இந்த மாதிரி ஒர்க் போடணுன்னாலும் என்னோட நம்பரை கான்டாக்ட் பண்ணி உங்களோட ஆர்டர் வந்து நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ தான் நான் வந்து ஆரி ஒர்க் போகிறேன், எனக்கு ஆர்டர்ஸ் வரலன்னா நீங்கள் வந்து நிறையா ப்ளவுஸ் போட போட உங்களுக்கு ஃபினிஷிங் வந்துடும். நீங்கள் உங்களோட ப்ராடக்ட்டை வந்து நீங்களே தான் ப்ரொமோட் பண்ணணும். ஸோ உங்களுக்குன்னு ஒரு சோஷியல் மீடியா வந்து க்ரியேட் பண்ணிக்கிங்க. அதில் வந்து உங்களுக்கு போஸ்ட் போடுங்க, வீடியோஸ் போடுங்க. அதெல்லாம் பார்க்க பார்க்க கஸ்டமருக்கு வந்து ஒரு ட்ரஸ்ட் லெவல் வரும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்மளுக்கு வந்து ப்ளவுஸ் ஆர்டரும் நம்ம கஸ்டமர் வந்து கொடுப்பாங்க. ஸோ நான் சொன்ன மாதிரி ஆரி நீடில் போட்டுட்டேன். இப்போ நார்மல் நீடிலே போட்டு காட்டுறேன் பாருங்க. நம்பர் சைஸ் வந்து 9 இல்லைனா 10 எடுத்துக்கோங்க. ஜஸ்ட்டு நம்ம 2 கட் பீட்ஸு, ஒரே ஒரு சுகர் பீட்ஸு, ஒரு சீக்வன்ஸ் எடுத்து போட்டுட்டு இதில் என்னென்னா நீங்கள் வந்து ஒரு எப்பயுமே சின்னதாக ஒரு லாக் போட்டுக்கணும். ஏன்னா நார்மல் நீடில் போடும்போது லைட்டாக லூஸாக இருக்கும். லூஸாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஒர்க் எல்லாமே எடுத்துகிட்டு வந்துடும். ஸோ அது நகராமல் இருக்கிறதுக்கு சின்னதாக எப்பயுமே ஒரு லாக் போட்டுக்கோங்க. உங்களுக்கு கிட்ட காட்டுறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு 2 கட் பீட்ஸு, ஒரே ஒரு சுகர் பீட்ஸு, ஒரு சீக்வன்ஸ் வந்துச்சு. இப்போ ஃபஸ்ட்டு போட்டுக்கிறேன். நான் போட்டு முடிச்சுட்டு சின்னதாக ஒரு லாக் போடுறேன் பாருங்கள். எடுத்துக்கிட்டு நம்ம லாக் போட்டுக்கிட்டே வரணும். லாக் போடாமல் நீங்கள் விட்டுட்டிங்கன்னா அந்த இடத்துல வந்து உங்களுக்கு வந்து எடுத்துன்னு வந்துடும். நான் கிளியராகவே சொல்கிறேன், ஆரி ஒர்க்கில் போடுற மாதிரி நார்மல் நீடில் பார்த்து பத்திரமா நீங்கள் போடணும், ஒர்க் எடுக்காமல் இருக்கிறதுக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஸ்டோன் வந்து பேஸ்ட் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து ஸ்டிக் பென் எடுத்துக்கிறேன், க்ளூ பேட் எடுத்துக்கிறேன், B7000 clue எடுத்துக்கிறேன். அதை வந்து ஜஸ்ட்டு ட்ரையாங்கிள் ஷேப்பில் இருக்க குந்தன் ஸ்டோன் தான் நான் வந்து பேஸ்ட் பண்ண போகிறேன். இந்த ப்ராடக்ட் எல்லாமே என்னோடய ப்ராடக்ட்டில் டேக் பண்ணுறேன், ஆடும் பண்ணுறேன். நீங்கள் அதை போய்ட்டு பார்த்து அந்த லிங்க்கை வச்சு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸ்ட்ரெயிட்டாக கிடச்சா ஸ்ட்ரெயிட்டாக கூட நீங்கள் வாங்கிக்கிங்க. ஜஸ்ட் இந்த மாதிரி எடுத்துகிட்டு நம்ம பேஸ்ட் பண்ணுறதுக்கு இந்த பென் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. என்னோடய வீடியோஸில் ரொம்ப யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட் மட்டும் தான் உங்களுக்கு சொல்கிறேன். அதை வச்சு நீங்கள் உங்களுக்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கிங்க. உங்களுக்கு ஈஸியான இதில் நம்ம இப்போ கையில் எடுத்து பண்ணிங்கன்னா கண்டிப்பாக க்ளூ வந்து உங்கள் கையில் பேஸ்ட் ஆகும். ஸோ அதுக்கேற்ற ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து ஈஸியான ப்ராடக்ட்டை வாங்கி யூஸ் பண்ணிக்கிங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அங்கங்கே நம்ம வந்து புட்டாஸ் வைக்க போகிறோம். அதுக்கு வந்து அப்சரா பென்சிலை வச்சு அங்கங்கே புட்டாஸ் வந்து லைட்டாக ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் ஆனதுக்கப்புறமா டார்க்காக நீங்கள் வேணால் வச்சுக்கலாம். அந்த டாட் வச்சுருக்கீங்க தெரியுதுங்களா? நான் ஃபஸ்ட்டு லைட்டாக ட்ரா பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா திக்காக வரையறதுக்கு ஜஸ்ட்டு டாட் வந்து ஏதாவது தப்பாக இருந்தாலுமே லைட்டாக அழைச்சின்னா அது போயிடும். ஸோ அதுக்காக நான் லைட்டாக தான் வச்சுக்கிறேன். இப்போ வந்து அதில் பார்த்தீங்கன்னா 2 கட் பீட்ஸு, ஒரு சுகர் பீட்ஸு, ஒரு சீக்வன்ஸ். நம்ம கீழே அந்த ட்ரா பண்ணோம்ல அந்த லீஃபுக்கு போடுற மாதிரி தான் இங்கேயும் போட்டுகிட்டே வரணும். லீஃப்க்கு போட்ட மாதிரியே 2 கட் பீட்ஸு, ஒரு சுகர் பீட்ஸ் சீக்வன்ஸ் போட்டு எஜ்ஜில் பார்த்தீங்கன்னா 3 mm வந்து காப்பர் கலரில் இருக்க ரவுண்ட் ஷேப்பில் இருக்க பீட்ஸ் வந்து போட்டு நாட் போட்டுக்கணும். இதிலே கிளியராக உங்களுக்கு சொல்கிறேன். பார்த்தீங்கன்னா நம்ம இதோட ஒர்க் எல்லாமே உங்களுக்கு கிளியராகவே சொல்கிறேன். ஃபைனலாக நெக்கு அவங்க போட்ட இதை நான் அப்லோட் பண்ணுறேன், நீங்கள் ஃபைனலாக பாருங்கள். நெக்ஸ்ட் இப்போ நம்ம க்ளூலாம் பேஸ்ட் பண்ணதுக்கப்புறம் ஒரு மாதிரி திரி திரியாக வரும்ல, அதை வந்து ஜஸ்ட்டு நம்ம வந்து நார்மல் நீடிலோ இல்லை வந்து ஆரி நீடிலோ வச்சு ஜஸ்ட்டு எடுத்தாலே அது வந்து உங்களுக்கு எடுத்துகிட்டு வந்துடும். ஸோ அது வந்து அசிங்கமாக இருக்கலாம் நீங்கள் நினைக்காதீங்க, அது ஈஸியாகவே எடுக்கலாம். அந்த ஈஸியான எடுக்கிற மெத்தடும் உங்களுக்கு சொல்கிற மாதிரி. இப்போ எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிளியராக இருக்குதுங்களா? அதே தான் ஜஸ்ட்டு. இந்த க்ளூ யூஸ் பண்ணால் நல்லா திக்காக பிடிச்சிக்கும் சொல்லி கேட்குறீங்கன்னா அதுக்கு வந்து B7000 நல்லாயிருக்கு. குந்தன் ஸ்டோன் தான் யூஸ் பண்ணி பாருங்கள். இப்போ நான் சொன்ன மாதிரி தான் இப்போ வந்து நார்மல் நீடில் போட்டு காட்டுறேன் பாருங்கள். திரும்பவும் உங்களுக்கு சீக்வன்ஸு ஒரு சுகர் பீட்ஸு 2 கட் பீட்ஸ் எடுத்து போட்டுக்கிட்டு அங்கே ஒரு சின்னதாக ஒரு லாக் போட்டுக்கிறேன். தெரியுதுங்களா? இந்த மாதிரி போட்டுகிட்டே வந்து லாக் போட்டுக்கினா மட்டும்தான் உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். முன்னாடி நம்ம போட்டிருந்தோம், அது உங்களுக்கு கிளியராக தெரியலனா இதில் வந்து வீடியோஸில் உங்களுக்கு ஸ்லோவாகவே போட்டு காட்டுறேன். சின்னதாக ஒரு லாக் போட்டுக்கிட்டே வாங்க. தெரியுதுங்களா? இந்த மாதிரி சின்னதாக ஒரு ஒர்க் எடுத்துகிட்டு இப்போ சீக்வன்ஸு ஒரு சுகர் பீட்ஸு 2 கட் பீட்ஸு போட்டுருவோம். அதுக்கப்புறம் அதை எடுத்து வராமல் இருக்கிறதுக்கு ஒரு சின்னதாக ஒரு லாக் வந்து நம்ம போட்டுக்கிறோம். ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு லாக் போடணும், முடிக்கும் போதும் ஒரு லாக் போட்டுனே வாங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு நல்லா டைட்டாக பிடிச்சிக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து ஒர்க் வந்து எடுத்துகிட்டு வந்துடும். லைட்டாக எங்கே மாட்டினாலுமே பிச்சுக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ப்ராப்பராக போட்டுக்கோங்க. ஆரி நீடில் ஈஸியாக இருந்தால் ஆரி நீடில் போடுங்க. அப்படி நார்மல் நீடில் வேணாலும் நார்மல் நீடில் நீங்கள் போட்டுக்கோங்க. உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நான் உங்களுக்கு 2 மெத்தடுமே சொல்லிக் கொடுக்குறேன். உங்களுக்கு அது ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்குங்க. ரொம்ப சிம்பிளான ஒர்க் வேணும்னாலும் என்னோடய பேஜில் நிறையாவே அப்லோட் பண்ணிக்கிறேன். வேணா அந்த ஒர்க்கு நீங்கள் போய் பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃப்ரெஞ்ச் not போட போகிறோம். அதுக்கு வந்து பெல் பிராண்டை யூஸ் பண்ணி நான் வந்து சில்க் த்ரெட் வந்து எடுத்துக்கிறேன். க்ரீன் வந்து நீடில் பார்த்தீங்கன்னா 5 சைஸ் இருக்க நீடில் வந்து எடுத்துக்கிறேன் நாட் போடுறதுக்கு. ஸோ வந்து ஃபஸ்ட்டு 16 to 6 strands எடுத்துக்கிட்டிங்கன்னா 12 ஸ்டாண்ட்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அது வந்து இந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க.
நான் வந்து சாரீ வந்து அவங்களுக்கு க்ரீன் கலர் சாரீ. ஸோ சாரியில் வர க்ரீன் கலர் எடுத்து தான் ஃப்ரெஞ்ச் not போட போகிறேன். ஏன்னா அவங்க வந்து ஆல்ரெடி சொல்லியிருந்தால நெக்கில் போட்டுட்ட டிசைன் தான் நம்ம வந்து ஸ்லீவுக்கு போட போகிறோம். ஸோ நெக்கில் வந்து அவங்க ஃப்ரெஞ்ச் not வந்து க்ரீன் கலர் போட்டிருந்தாங்க. ஸோ அதை எடுத்துன்னு போய் தான் நான் இந்த ப்ராடக்ட் வேணும்னு சொல்லிட்டு எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டேன். ஸோ இந்த எஜ்ஜில் வந்து இந்த மாதிரி நாட் போட்டுக்கோங்க. நாட் போட்டுட்டு ஜஸ்ட் ஃப்ரெஞ்ச் not வந்து நம்ம போட போகிறோம். தெரியுதுங்களா? இப்போ நான் ஆல்ரெடி போட்டேன். இப்போ எடுத்துகிட்டு ஒரு 2 சுற்று சுற்றிட்டு ஜஸ்ட் வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த ஃப்ரெஞ்ச் not வந்து கிடச்சிரும். இது மாதிரி எடுத்துக்கோங்க. நீடில் எடுத்துகிட்டு ஒரு 2 சுற்று சுற்றிட்டு பக்கத்தில் ஒரு ஸ்டிச் பண்ணிட்டீங்கன்னா கரெக்டாக அந்த வந்து உங்களுக்கு ஃப்ரெஞ்ச் not வந்து அழகாக விழுந்துடும் நாட்டு. உங்களுக்கு ஈஸியாக இருக்கிற மெத்தடில் தான் எல்லாமே சொல்லிக் கொடுக்குறேன். உங்களுக்கு கிளியராகவே சொல்லிக் கொடுக்குறேன். பாருங்கள் வீடியோஸ் ஃபுல்லாகவே. இப்போ ஃபைனலாக அவங்க போட்ட நெக்கு டிசைனையும் நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். அப்போ வந்து உங்களுக்கு சேஞ்சஸ் வந்து டிஃப்ரெண்ட் தெரியும். நான் உங்களுக்கு கிளியராகவே சொல்கிறேன் ஏன் இந்த மாதிரி ஒர்க் போட்டானுன்றதை. ஃபைனல் வரைக்கும் கடைசியாக எண்டு வரைக்குமே நீங்கள் பாருங்கள். அந்த வீடியோஸில் உங்களுக்கு கிளியராகவே சொல்கிறேன். ஃபுல்லாகவே ஃப்ரெஞ்ச் not வந்து போட்டுகிட்டே வரணும். முடிச்சதுக்கப்புறம் பாருங்கள், இதுதான் நம்மளால் முடிச்சதுக்கப்புறம் ஓவராலாக ஃப்ரெஞ்ச் not போட்டதுக்கப்புறம் ஃபைனல் அவுட்புட் இதுதான். ஃபுல்லாகவே கட் பீட்ஸ் ஒர்க்கு தான். சீக்வன்ஸு, கட் பீட்ஸு, குந்தனு இந்த திங்ஸ்லாம் வச்சு தான் ஒர்க் ஃபுல்லாகவே முடிச்சிட்டோம். இப்போ வந்து கடைசியாக எஜ்ஜில் பார்த்தீங்கன்னா 2 சரி லைன் போட்டல, அதுக்கு கீழே 2 லைன் வந்து சில்க் த்ரெட்டால் க்ரீன் லைன் வந்து நம்ம போட்டுக்கிட்டே வரோம். ஃபுல்லாகவே தெரியுதுங்களா? இந்த மாதிரி நீங்கள் லைன் வந்து போட்டுக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் ஒர்க் வந்து அழகாக தெரியும். உங்களுக்கு ஜூம் பண்ணியே உங்களுக்கு காட்டுறேன் எப்படி போடுறேன்னு. சின்ன சின்ன ஸ்டிச்சாகவே போட்டுக்குங்க. ஒரு சிலவங்க பெரிய பெரிய ஸ்டிச் போடுறாங்க, அந்த மாதிரி போடாதீங்க. உங்களுக்கு வந்து அடியில் தெரியாது, பட் இருந்தாலுமே நம்ம போடுற ஒர்க் வந்து ஃபினிஷிங்காக இருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி சின்ன சின்னதாக செயின் ஸ்டிச் வந்து நான் போட்டுக்கிறேன். நீங்கள் இது மாதிரி போடுங்க, உங்களுக்கு ஒர்க் வந்து ஃபினிஷிங்காகவும் தெரியும். அப்போ ஏதாவது ஃப்ளவர் வந்து ஃபில் பண்ணணும்னா கூட நம்ம சின்ன சின்ன போட ப்ராக்டிஸ் பண்ணினா தான் அந்த ஒர்க்கை வந்து ஃபுல்லாக ஃபில் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ரொம்ப ஸ்லோவாகவே போட்டு காட்டுறேன் பாருங்கள், தெரியுதுங்களா? இந்த மாதிரி இந்த அளவுக்கு சின்ன சின்னதாக போடுங்க. உங்களுக்கு ப்ராக்டிஸ் பண்ணணும்னா நார்மல் பாப்ளின் ஒயிட் கலர் கிளாத்தில் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணினே இருங்க. போட போட உங்களுக்கு ஒர்க் வந்து ஃபினிஷிங் எல்லாமே வரும். இப்போ தான் நீங்கள் வந்து ஆரி பிகினர்ஸாக இருக்கீங்கன்னா உங்களுக்கு ஒர்க்கு நீங்கள் போட்டு போட்டு உங்களோட ஒர்க்கை நீங்கள் ப்ராடக்டை வந்து ப்ரொமோட் பண்ண பண்ண உங்களுக்கு வந்து கஸ்டமர் கண்டிப்பாக கிடைப்பாங்க. நானுமே ஸ்டார்டிங்கில் எனக்கு ஆர்டர்ஸ் வரலை. எனக்கு இப்போ தான் நான் இன்ஸ்டாகிராம்லேயும் யூடியூப்லேயும் போட போட தான் எனக்கு ஆர்டர்ஸ்லாம் வருது. ஸோ நம்ம வந்து நம்மளோட ப்ராடக்ட் நம்ம ப்ரொமோட் பண்ணணும். நம்ம எப்படி ஒர்க் போடுறோன்றதையும் நீங்கள் வந்து வீடியோஸாகவும் நீங்கள் அப்லோட் பண்ணணும். ஸோ வந்து ஆர்டர்ஸ் வரலன்னு நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க. கண்டிப்பாக உங்களுக்கும் ஆர்டர்ஸ் வரும். All the best. இப்போ தான் பிகினர்ஸாக இருக்கீங்கன்னா நீங்களும் உங்களுக்கு உங்கள் ப்ராடக்டை நீங்களும் கண்டிப்பாக ப்ரொமோட் பண்ணுங்கள். வீடியோஸ் வந்து எண்டு வரைக்கும் பாருங்கள். அவங்க போட்ட நெக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். இதுதான் நம்மளோட ஸ்லீவ் வந்து நம்ம போட்டது. ஓவராலாக முடிச்சதுக்கப்புறம் ஃபைனல் லுக்கு ரொம்ப அழகாக ப்ரிட்டியாக வந்துருச்சு. இந்த மாதிரி ப்ளவுஸ் வேணும்னா என்னோடய நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி உங்கள் ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கிங்க. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஒர்க் போடணுன்னாலும் என்னோடய வீடியோஸை வந்து நீங்கள் பார்த்து ஒன்று ஒன்றுத்தையுமே கிளியராக சொல்லியிருக்கேன் எக்ஸ்பிளனேஷனோட, அதையும் நீங்கள் வந்து பார்த்து போட்டுக்கலாம். நம்ம ஸ்லீவ் ஃபுல்லாகவே முடிச்சிட்டோமா. நெக்கு வந்து அவங்களுக்கு காட்டுறேன் அவங்க போட்டதை. இதுதான் அவங்களோட நெக்கு. இது வந்து இந்த வீடியோ வந்து ஸ்டிச் பண்ணுற வீடியோஸும் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். Please subscribe my YouTube channel. இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. Bye bye, take care. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.